ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். எல்லா வருஷமும் என்னுடைய ஃபீல்டில் என்ன ரகம் ஊனியிருக்க மக்காசோளம் அண்டு என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லா வருடமே நான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். 10 to 15 days ஒரு 10-15 நாளைக்கு ஒருக்கா பண்ணிகிட்டு இருக்கிறது வழக்கம். பட் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே எந்த ஒரு வீடியோவோ என்ன ரகம் ஊனியிருக்கேன் அப்படிங்கிறதையும் வீடியோவாக போட கிடையாது. அண்டு எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, என்ன ஏது, இது மாதிரி கம்ப்ளீட்டடாக எல்லாத்தையுமே வந்து எந்த ஒரு சின்ன பீஸில் கூட வீடியோவாக போட கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் டோட்டலாக என்ன ரகம் மூணுன, ஓகேவா, எப்படி இருந்தது, மொத்தமாக செலவு எவ்வளவு, எத்தனை மூட்டை வந்துச்சு, ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, முக்கியமான விஷயம், எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 7-8 வருஷமாக மக்காசோளம் ஊனிகிட்ருக்கேன். இது வரைக்கும் இவ்வளோ மோசமான ஒரு ஈல்டை நான் எடுத்தது இல்லை. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயத்தை இப்போ ஆரம்பத்திலேயே நான் சொல்லிடுறேன். ஓகேவா, நம்ம நேராக வரவு செலவு கணக்குள்ளே போய் அப்படியே இந்த டேலியும் போய்க்கலாம். ஓகே, ஸோ உழவுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 10,000 ரூபா செலவாச்சு. ஒரு செட்டு 5 கிலோ போட்டோம்னா ஒரு செட்டு ரொட்டேட்டர் ஓட்டி அப்படியே ஊன ஆரம்பிச்சிடும் ட்ரிப் இழுத்து. ஓகேவா, ஸோ ஊன விதைகள் என்னென்ன அப்படின்னா, நுசுவீட் சீட்ஸில் கேப்சூல் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது இல்லையா, அது 1 ஏக்கருக்கும், மீதி இருக்கக்கூடிய 1.5 ஏக்கருக்கு அட்வான்டா 751 லைட் இருக்கு இல்லையா, அதை மீதி இருக்கிற 1.5 ஏக்கருக்கும் நம்ம வந்து மக்காசோளமாக ஊனியிருந்தோம். ஓகேவா, ஓகே, ஊனியாச்சு. அடுத்தது அதோடைய ரேட் என்னடா அப்படின்னா 1650 × 2 வந்து 3300, 1950 × 3 5850. ஓகே, அப்புறம் ஊன்றதுக்கு கூலி அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு கொடுத்த கூலின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 2280 ரூபாய் வந்து சோளம் ஊன வந்தவங்களுக்கு கொடுத்த கூலி அப்படிங்கிறது. ஓகே, அதற்கப்புறம் களைக்கூலி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்ம 5 கலப்பை ரொட்டேட்டர் ஓட்டி ட்ரிப்பு இழுத்து ஒரு 10 நாளைக்கு பக்கமாக போட்டு வச்சுருந்தோம். அப்போ அந்த சாரல் மலை மேலே லைட்டாக வந்துச்சு. ஓகே, அதனால அந்த பசலை மட்டும் மேலமாக முளைஞ்சிருந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து அட்டடாப் மட்டும் அடிச்சு விட்ருந்தோம். அதிலே பெருமளவு கண்ட்ரோல் ஆகிடுச்சு பசலைகள் எல்லாமே. மற்ற பில்கள் எதுவும் பெருசாக முளைக்கல. ஓகே அப்படின்னு விட்டாச்சு. ஸோ அதற்கப்புறமேட்டுக்கு ஒரு 10-15 நாட்கள்லேயே புழு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதற்கு நம்ம வழக்கமாக அடிக்கிறதே தான் ப்ரொப்னோபாஸ் சைப்பர் மெத்தேனையும் சேமியாவும் மிக்ஸ் பண்ணி அடிச்சு விட்டேன். அதற்கு ப்ரொப்னோபாஸ் சைப்பர் மெத்தேன் 1300 ரூபா, மருந்து அடிக்கிறதுக்கான கூலி 1500 ரூபா, மொத்தமாக 2800 ரூபா அதற்கு மொதல் புழு மருந்து ஸ்ப்ரேயிங்க்கு வந்துச்சு. ஓகேவா, ஸோ அதேமாதிரி அந்த அட்ரஸின் அடித்தேன் இல்லையா, 25 டேங்க் அடித்தது இல்லையா, அதுக்கு ஒரு 1500 ரூபா புழு மருந்து அடித்ததுக்கு தனியாக, அதோடைய இது களைக்கொல்லி அடித்ததுக்கு தனியாக, அந்த களைக்கொல்லியோட காஸ்ட்டு 1250 ரூபா வந்துருந்தது. ஓகே, ரெண்டாவது புழு மருந்து என்னடா அடிச்சு அப்படின்னா நம்ம வழக்கமாக அடிக்கிற மாதிரி தான் டெலிகேட் காம்பினேஷன் அப்படின்னா ஹேமர் அப்படிங்கிறத அடிப்பேன். ஸோ இப்போ ஹேமர் தான் அடிச்சிருந்தேன். ஹேமருக்கு அந்த அடிக்கிறது மருந்து காஸ்ட் எல்லாம் சேர்த்து 4700 ரூபா அப்படிங்கிறது ஆயிருந்தது. ஓகேவா, அடுத்ததாக உரம் என்னடா வச்சேன் அப்படின்னா 14 to 15 நாட்களில், 14 to 20 நாட்கள் சம்திங் ஏதோ ஒரு டேஸில் வச்சேன் உரம். ஓகே, எனக்கு எக்ஸாக்டாக டேட் தெரியல. ஓகே, ஸோ அப்போ என்ன வச்சோம் அப்படின்னா டிஏபி ஒரு 3 மூட்டை, 20க்கு 20 ஒரு 3 மூட்டை, வேல் நியூட்ரியன் சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு 3 மூட்டை, வேப்ப முன்னாக்கு ஒரு மூட்டை அப்படிங்கிறத ஒரு மிக்ஸ்டு ரேஷியோவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முதல் உரம் அப்படிங்கிறத வச்சேன். ஓகே, டிஏபி அன்றைக்கி 1400 ரூபா, 20க்கு 20 1400 ரூபா, வேல் நியூட்ரியன் அது வந்து 950 ரூபாய், வேப்ப முன்னாக்கு 1500 ரூபா. மொத்தமாக இதை கால்குலேஷன் பண்ணி பார்க்குறப்ப 12,750 ரூபா அப்படிங்கிறது ரேட்டாக இருந்துச்சு. என்னத்துக்கு மொத்தமாக ஆன செலவு, இந்த உரத்துக்கு மொத்தமான செலவு 12,750 ரூபா அப்படிங்கிறது இருந்துச்சு. ஓகே, அடுத்ததாக ரெண்டாவது களைக்கொல்லி என்ன அடித்தோம் அப்படின்னா லாடிஸ் அடிச்சிருந்தேன். லாடிஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஏக்கருக்கு வாங்கியிருந்தேன். ஏன்னா 25 டேங்க் நல்லா செதும்பு அடித்தா மட்டுமே கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதற்கு 2.5 ஏக்கருக்கு வந்து 4000 ரூபா ஆகி போயிடுச்சு. அந்த அடிக்கிற காசு இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப 5500 ரூபாயிலிருந்து 6000 ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு. 5500 ரூபா அப்படிங்கிறத மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, அடுத்ததாக குருணை போட்டுட்டேன். ஓகே, அடுத்ததாக 2 புழு மருந்து அடிச்சாச்சு. மறுபடியும் அடிக்கலாமா அப்படின்னா நம்ம குருணை போட்டுடலாம் அப்படிங்கிற ரேஷியோவில் போய் குருணை அப்படிங்கிறத போட்டுட்டேன். குருணை வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோ, அதாவது குருணையோட ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கு 6லேருந்து 7 கிலோ மஸ்ட் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அப்படிங்கிறப்ப அரை ஏக்கருக்கு 3 கிலோ அப்படிங்கிற ஒரு கணக்கில் நான் வந்து 6 6 12 ப்ளஸ் இந்தாண்ட ஒரு 3 2.5 ஏக்கர் தானே. ஸோ 5 கிலோ குருணை போட்டேன். ஸோ குருணை போட்டது குருணையோட விலை எல்லாம் சேர்த்து 4750 ரூபாய். ஓகேவா, இது உழவு ஓட்டியதுலேருந்து ரெண்டாவது களைக்கொல்லி அடித்த வரைக்கும் அந்த முதல் உரம் வச்சது எல்லாத்தையும் சேர்த்து இது வரைக்குமான செலவுன்னு பார்க்கும் பொழுது 53,780 ரூபாய். ஓகே, ஸோ இது வரைக்கும் எல்லாமே நார்மல். ஓகே, ஒரு தண்ணி இருந்துச்சு நம்மக்கிட்ட, ஒரு சாரல் மழை மாரி அது இதனால் லைட்டாக வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 to 45 நாட்கள் அப்படிங்கிற ஒரு டைம் வரைக்கும் இது எல்லா ப்ராசஸுமே பண்ணேன். சோளமும் நல்லாவே சூப்பராக இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதற்கு மேலே தான் ஆட்டமே ஆரம்பமானது. ஓகே, கரெக்டாக 30வது நாள் வந்து சாரி 33வது நாளோ 34வது நாளோ. ஓகே, ஸோ அங்கே தான் ஆட்டம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம 25-30 நாட்குள்ளே களைக்கொல்லி அடிச்சிடும். அந்த அடித்த அடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சல் அப்படிங்கிற ஒரு சீசன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த காய்ச்சல் ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து சோளம் லைட்டாக உட்கார ஆரம்பிச்சது. ஏன்னா நம்மக்கிட்ட அந்தளவுக்கு தண்ணி கிடையாது, ஏதோ உயிர் தண்ணி மாரி தான் விட முடியும், அந்த அளவுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. அதை வச்சு மேனேஜ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போ ஒரு மழை அப்படிங்கிறது வந்துச்சு. அந்த மழை வந்தப்போ சரி நம்ம ஒரு உரம் வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால சோளம் உட்காந்தே தான் இருந்துச்சு, ஹைட் இல்லை. நம்ம என்ன தான் தண்ணி விட்டாலும் மழை பெஞ்சு சோளம் வர மாதிரி நம்ம கட்டுற தண்ணியில் சோளம் அப்படிங்கிறது வராது. ஓகே, ஸோ நம்ம அடுத்த உரம் ஒன்று கூட வச்சு விட்றலாம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி அடுத்த உரம் வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 20 ஒரு 6 மூட்டையும் வேல் நியூட்ரின் ஒரு 2 மூட்டையும் வச்சு விட்டேன். இதற்கு உரத்துடைய காஸ்ட்டு மட்டுமே வந்து 10,300 ரூபா. ஓகே, உரம் மூட்டையோட காஸ்ட்டு மட்டுமே 10,300 ரூபா வந்துச்சு. ஓகே, ஸோ இப்படி 10,300 ரூபா செலவு பண்ணி அடுத்து ஒரு உரமும் வச்சோம். ஓகே, வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வச்சது யூஸ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவு கொஞ்சம் அதற்கப்புறம் கொஞ்சம் உயரம், எப்படி சொல்கிறது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு மக்காசோளம். ஓகே, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதற்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் காய்ச்சல்ங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு சோளம் ஒரு 10-15 நாள் தாண்டின உடனே காய்ச்சல், பயங்கரமான வெயில், நமக்குமே தண்ணி வந்து பயங்கர டிமாண்ட் ஆகி போயிடுச்சு. ஓகே, ஸோ அந்த லெவலில் போயிட்டு இருக்கும்போது நம்ம அப்பப்போ படக்கூடிய சாரல் மழையை நம்பியோ இல்லை தண்ணி வாங்கி விட்டு இதுமாரி சமாளித்து கொண்டு வந்தது. ஸோ அப்போ வந்து இந்த 50 to 55 நாட்களில் வந்து 13-45 ஒரு 2 மூட்டை விட்டேன். அமோனியம் சல்பேட் வந்து பார்த்திங்கன்னா அதற்கப்புறமேட்டுக்கு ஒரு 2 மூட்டை விட்டேன். K50 2 மூட்டை, CN calcium nitrate இருக்கு இல்லையா, அது ஒரு 2 மூட்டை. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நான் எல்லா வருஷமும் விடக்கூடிய ஒரு உரம் தான். ஸோ அதில் எந்த ஒரு பாகுபாடும் வச்சிடக்கூடாதுங்கிறதுனால அது எல்லா வருஷமும் விட்றதை அப்படியே விட்டேன். அதற்கு வந்து 17,800 ரூபாய் செலவு. ட்ரிப் இரிகேஷனுக்கு மட்டும் 17,800 ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன். ஓகே, 17,800 ரூபா கொடுத்துருக்குறோம். ஸோ அவ்வளோ கொடுத்துமே அந்த அளவுக்கு உனக்கு ஹைப் பண்ணி கொடுத்துச்சாடா அப்படின்னா ஆல்மோஸ்ட் 85 டேஸில் வந்து தண்ணி சுத்தமாக ட்ரை, சுத்தமாக தண்ணி இல்லை. அது வரைக்குமா தண்ணி கட்டி தம் கட்டிட்டு வந்தோம். 85 to 90 நாளைக்கு பக்கமாக வரப்போ சுத்தமாக தண்ணியே இல்லைன்னா, வழக்கமாக எல்லாருமே 100 நாள் வரைக்கும் தண்ணி கட்டுங்க, அப்போ தான் மகரணம் ஃபுல்லாக போகும், கரெக்டாக ஈல்டு வரும், மணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு 85 நாளில் டோட்டல் ட்ரை, தண்ணியே கட்ட முடியாத அளவுக்கு ட்ரை ஆகி போயிடுச்சு. ஓகே, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற கண்டிஷனில் போய் 85 95 நாள் 97 நாளில் வந்து பார்த்திங்கன்னா சக்கையெல்லாம் டோட்டலாகவே காய ஆரம்பிச்சிருச்சு. 100 நாள் அவுட், எல்லாமே காஞ்சி கீழே விழுகிற அளவுக்கு போயிடுச்சு. எல்லா சக்கெல்லாம் ஃபுல்லாக காஞ்சி போச்சு. அப்போ நான் வழக்கமாக 100 நாள் தண்ணி கட்டிகிட்டு இருந்தேன். இப்போ 80 85 நாட்களே தண்ணி சுத்தமாக இல்லாத போயிடுச்சு. 100 நாளில் சுத்தமாக காஞ்சி போயிடுச்சு. வழக்கமாக எனக்கு 120 நாள் 140 நாளை தாண்டினா தான் காயவே 140 நாளில் தான் காயவே ஆரம்பிக்கும். நான் 100 நாளில் தண்ணி நிறுத்துறேன்னா 120 நாள் வரைக்கும் இந்த பச்சை தன்மை அப்படிங்கிறது இலையிலையும் சரி தட்டையிலையுமே இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த தடவை டோட்டலாக போயிடுச்சு. ஸோ அப்படி போகவே என்ன பண்ணுறேன்னா, சரி ஓகே, இதற்கு மேலே இது தாக்கு பிடிக்காது, ஸோ இதற்கு மேலே இது தாக்கு பிடிக்காத, நம்ம வச்சுருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1.75 ஏக்கருக்கு பக்கமாக அறுவடை அப்படிங்கிறத பண்ணிட்டேன். ஸோ அந்த 1.75 ஏக்கர் அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் தான் பண்ணோம். ஸோ அதற்கான செலவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது 6,750 ரூபாய். எதுக்கு அதற்கான செலவு, அந்த அறுவடைக்கான செலவு அப்படிங்கிறது 6,750 ரூபாய் இருந்தது. ஓகேங்களா. ஸோ அதை அறுத்து நம்ம வந்து அடித்து போட்டுட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 47 மூட்டை வந்தது. எவ்வளோ, கிட்டத்தட்ட 1.75 ஏக்கர் வந்து 47 மூட்டை வந்துச்சு. மேலே இன்னொரு 3/4 ஏக்கர் இருக்குது, அதை ஒடிச்சு குட்டானும் போட்டுட்டேன். அதை குட்டான் போட்டேன்னா அதை மழை வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்க முடியல. அது எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 to 10 மூட்டை. ஸோ ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 58 மூட்டை அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஸோ 58 மூட்டை தான் இந்த வருஷம் ஈல்டு. போன வருஷம் 88, அதுக்கு முன்னாடி 90, 95லாம் எடுத்துக்கிட்டு இருந்தது. இந்த வருடம் 58 மூட்டை. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு லாஸ் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இதுதான் இப்படி லாஸ் பிடிச்சிச்சு அப்படின்னா வேலை அதை விட பயங்கரமாக லாஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன்ஸில் கொண்டு போய் நிறுத்திடுச்சு.
அது இன்னுமே மன வருத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கூடவே இன்னும் ஆட் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த வரேன் மொத்த செலவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 88,630 ரூபாய். ஓகேங்களா? எங்கள் கால்குலேட்டர் இருக்கானுமே 88,630 ரூபா மொத்த செலவு. இதில் வந்து நான் என்ன பண்ணலன்னா, அந்த உரம் மூட்டை அந்த வைக்கிறதுக்கான அந்த இது இருக்கு இல்லையா, வைக்கிறதுக்கு ஒரு மூட்டைக்கு இவ்வளோ கூலி அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நம்ம அப்பா சாரி அம்மா வீட்டுக்கார அம்மா நாங்களே வச்சதுனால அதற்கான ஒரு காஸ்ட் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலை. ஸோ அதையுமே இப்போ கால்குலேட் பண்ணிடுறேன் இருங்க. 3 6 9 10 12 14 16 மூட்டை, 16 இன்ட்டு ஒரு மூட்டைக்கு எவ்வளோ 200 ரூபா வாங்குறாங்க இப்போ, 3200 ரூபா ப்ளஸ் 88,630 அப்படிங்கிறப்ப 91,830 ரூபா அப்படிங்கிறது இதற்கான செலவாக மாறி இருக்குது. ஓகேங்களா? அது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டடாப் வந்து அந்த விலையை மட்டும்தான் சொல்லியிருந்தேன், அதுக்கு அடிக்கிறதுக்கான விலையை நான் சொல்லலை. ப்ளஸ் அங்கே ஒரு 1500 அப்படிங்கிறப்ப 93,330 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஆன மொத்த செலவு. இந்த கணக்கெல்லாம் இல்லாமல் வந்து இன்னும் இப்போ ஒரு 3/4 ஏக்கர் இருந்துச்சு இல்லையா, அந்த 3/4 ஏக்கருக்கு ஆள் விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒடித்தோம். ஸோ அதற்கான கூலி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 1500 ரூபா. ஓகேவா? ஸோ அது ஒரு 10 மூட்டை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த மூட்டை அடிக்கிறதுக்கு வண்டி வருது இல்லையா, ஒரு மூட்டைக்கு 90 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ மொத்தமாக ரவுண்ட் ஆஃப் பண்ணி பார்க்குறப்ப 2500 ரூபா வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ 2500 ரூபா அப்படிங்கிறப்ப மொத்தமாக 95,730 ரூபாய் அடித்து களத்துக்கு கொண்டு வர வரைக்கும் ஆனால் செலவுகள் அப்படிங்கிறது 95,730 ரூபாய். நான் எத்தனை சொன்ன, மொத்தம் ஒரு 58 மூட்டை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 48 மூட்டை ஆல்ரெடி அடித்து போட்டாச்சு. ஸோ இது ஒரு 10 மூட்டை ஒரு 58 மூட்டை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ 1850 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் நம்ம போட்டிருந்தோம். அதோடைய மொத்த காசு அப்படிங்கிறப்ப 1,07,300 ரூபா. இந்த 1,07,300 ரூபாயில் 95,730 ரூபாய் நம்ம கழிக்கும் பொழுது 11,570 ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு நிகர லாபமாக வந்து நிற்கிது. இது நமக்கு நிகர லாபமா அப்படின்னா கண்டிப்பாக நிகர லாபம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா முன்ன ஒரு 2.5 டிப்பர் எடுத்துகிட்டு வந்துச்சா, அந்த 2.5 டிப்பருக்கு வாடகை ஒரு டிப்பருக்கு 300 300 600, அப்புறம் மூணாவது டிப்பர் 900 அங்கே இப்போ ஒரு 300 1500 ரூபா இதில் போயிடுச்சுன்னா 10,000 தான் கணக்கில் வந்து நிற்கும். அந்த 10,000த்துக்கு கணக்கு பார்க்க போனாலே, கணக்கு சொன்னாலே அந்த 10,000த்துக்கு கணக்கு சொல்லிட்டுலாம் அவ்வளோ வேலைகள் உள்ளெல்லாம் நடந்துச்சு, போய் பார்த்தது வந்தது பிடிச்சது. ஸோ டோட்டலாக இந்த வருடம் வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டம் அப்படிங்கிறது மக்காசோளத்தில் எனக்கு ஏற்பட்டிருக்கு. டு பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ இது எல்லா விவசாயிகளும் இந்த வருடம் கன்ஃபார்மாக ஃபேஸ் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சரியான நேரத்தில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இல்லை. ஸோ மழைப்பொழிவு இல்லாதனால தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது கிளைமேட் வந்து பயங்கரமான வெயிலாக போயிடுச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த 50 டு வயசுலேருந்து ஒரு 70 75 நாட்களில் வந்து கரெக்டாக மகரணம் பிடிச்சி பால் ஏறுற டைமில் ஒரு அடி போட்டுருச்சு. ஸோ அது மூலயமா டோட்டல் ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது இருக்குது. எனக்கு அப்புறம் ஒரு 20 25 நாள் கழித்து ஒன்று அவங்களுக்கு சோளமும் ஓரளவு நல்லாயிருக்கு.
நாங்கள் ஊன்றதுக்கு ஒரு மாதம் முன்னாடி ஊன்னவங்களுக்கும் சோளம் நல்லா இருக்குது. ஸோ அந்த குறிப்பிட்ட டைமில் அடி அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த சோளம் ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது பெரம்பலூருக்கு இந்தாண்டையோ, சின்ன சேலத்துக்கு இந்தாண்டையோ, ஆத்தூருக்கு இந்தாண்ட, இந்த சார்வாயிலிருந்து அந்த சைடு இந்த ஏரியாக்களில் இந்த ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்குது. மற்ற ஏரியாக்கள்லாம் மக்காசோளம் ஓரளவு நல்லாவே இருக்குது. இந்த ஏரியாக்களில் மட்டும்தான் இது வந்து ஒரு பயங்கரமான அடியாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் எந்த ஏரியா, உங்கள் ஏரியாவில் ஈல்டு எப்படி இருக்குது, அந்த மழைப்பொழிவு எப்படி இருந்துச்சு என்ன அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயில்டாக கீழே கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.